வீட்டுக்கு பக்கத்தால் 3 பூனைகளை யாரோ கொண்டு வந்து விட்டுருந்தாங்க. இங்கே யார் கொண்டு வந்து விட்டாங்கன்னே தெரில, இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க. சரி அப்படின்னா பூனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து போயிருந்துச்சு. அங்கே செவுத்துலேயே அங்கேயும் இங்கேயும் போக ஓடிட்டு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஏன்னா அது அந்த புறம் போகிறக்கும் வழி இல்லை. ஏன்னா நாய் ஒரு 4-5 நாய் அந்த பூனைகளை விரட்டிகிட்டே இருந்துச்சு. அதனால அது நம்ம ஏதாவது சரி பாலோ தயிரோ கொண்டு போய் வைக்கலான்னு போனாலும் நம்மளை கண்டும் ஓடிடும், அட்டால ஓடி போயிடும். சரி பயந்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுதே அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். சரின்னு பார்த்தா ஒரு 2 நாள் கழித்து பார்த்தா அந்த 3 பூனையில் 2 பூனைகளை நாய் பிடிச்சிருச்சோட்டு இருக்குது. நாய் கடிச்சு கொதறி ரெண்டுமே செத்து போச்சு. ரோட்டில் அப்படியே ரெண்டும் செத்து கிடந்துச்சு. அப்புறம் இன்னொரு பூனை தேடி பார்த்தேன். 3 பூனை இருந்துச்சுல்ல, 2 செத்து இருக்குதே, இன்னொன்று காணோமே அப்படின்னு பார்த்தா அதையும் காணோம், வரவே இல்லை. சரி அதை ஏதோ கொன்று குடிச்சோட்டிருக்கு காணோம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்டுச்சு, பூனை சத்தம். போய் பார்த்தா அப்படியே எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரில. அங்கே பக்கத்தால் புதர் இருக்குது, அங்கே போய் படுத்திருக்க மாட்டிருக்குது, அங்கிருந்து வந்திருக்குது. சரின்னு பால் வச்சு அது வரக்கே பயந்துட்டு ரொம்ப பயந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் வச்சு அப்படியே பழகிடுச்சு ஓரளவுக்கு. ஆனால் பகலில் பார்த்தீங்கன்னா எங்காச்சும் போயிடும், எங்கே போகுதுனே தெரியாது. பகலில் இறக்கவே இறக்காது. நைட் ஆனால் மட்டும் ஒரு 7-8 மணி அந்த மாதிரி 9 மணி அந்த மாதிரி வந்துடும். வந்துட்டு சரின்ட்டு அப்போ மட்டும் பாலோ தயிர் சாப்பாடோ இதை கொஞ்சம் வச்சா சாப்பிடுவோம். சிக்கன் குழம்பும் வச்சு பார்த்த பூனைக்கு அதுவும் நல்லா சாப்பிடுச்சு. கறி சிக்கன் குழம்பெல்லாம் நல்லா சாப்பாட்டில் கொஞ்சம் பிணைஞ்சு வச்சோம்னா அப்படியே சாப்பிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பகல் நேரத்துலேயும் அப்படியே வந்து பழகிடுச்சு. அப்படியே மனுஷங்கிட்ட நல்லா ஒட்டிருச்சு. கொஞ்சம் தொட்டாலும் முதல்ல தொட்ட போனால் சீரும், இப்போல்லாம் தொட்டாலும் ஒன்றும் பண்ண மாட்டேங்குது. அப்படியே பழகிடுச்சு ஓரளவுக்கு. சரி அப்படியே பகல் நேரத்துலையும் இப்போ அப்படியே வீட்லேயே இருக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கே ஒரு ஜன்னலில் எங்காச்சும் ஒரு சின்ன ஜன்னல்லையும் கூட போய் உட்காந்துக்கும், அப்படியே உட்காந்துக்கும். எங்கள் ஒரு திட்டில் உட்காந்துக்கும் அந்த பாட்டுக்கு. இல்லாட்டி புதர் மரவில் அப்படியே எங்கே ஒரு பக்கம் பதுங்கிட்டு அப்படியே படுத்துக்கும். இப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. நான் ஒரு காயம்பட்ட ஒரு அணிலை வச்சுருந்தேன். ஒரு 2 நாளாக வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தேன். சரி அதை கொண்டு போய் விட முடியாமல் அப்படியே வச்சுருந்தேன். சரி பூனை இருக்கிறனால என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பூனைக்கு தெரியாமல் அந்த அணிலை கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கு தெரியாமல் தான் கொண்டு போய் இந்த அணிலை கொண்டு போய் விட்டேன். சரி அந்த அணிலுக்கு ஒரு 4-5 அணில் இருக்குது, சரி அது கூட சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி போய் தான் ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, ஓடுற மாதிரி இருந்துச்சு அணில். சரின்னு கொண்டு போய் விட்டுட்டேன், பிடிச்சி கொண்டு போய் விட்டுட்டேன். ஆனால் அது எப்படி இந்த அணிலை பிடிச்சிச்சுனே தெரில. எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அணிலை பிடிச்சி கொன்னே பிடிச்சி ரொம்ப கஷ்டமாக போச்சுச்சே. அது 2 நாளாக எப்படி உயிர் காப்பாற்றி வச்சிருந்தோமே அணிலை, இது அநியாயமாக கொண்டு போடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப மனசுக்கே கஷ்டமாக போச்சு.